இன்னைக்கு நம்ம Siragadikka Aasai serial முத்துவால் இன்னைக்கு பயங்கர அதிரி புதிரியாக இருக்குது. விஜயா சரியான மடசாம்பிராணி ஏமாந்த கோலி ஆயிட்டாங்க. மீனாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, அதுக்கு முத்துவோடைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். ஸ்டேஜ் டெக்கரேஷன் முடிஞ்ச அதே சந்தோஷத்தில் முத்து வீட்டுக்கு வந்து மீனா கழுத்தில் மாலையை போடுறாரு. இதை எல்லாரையும் பார்க்க வச்சு மாலையை போடுறாரு. அண்ட் அண்ணாமலைகிட்ட சொல்லி எல்லாரையும் கிளாப் பண்ண சொல்கிறாரு. அண்ணாமலை, சரிடா கிளாப் பண்ணியாச்சு, காரணத்தை சொல்லு அப்படின்னோடனே, இல்லைப்பா மீனா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதையும் பார்த்துக்கிட்டு ஸ்டேஜ் டெக்கரேஷனையும் வீட்டில் இருந்து ஃபோன்லேயே எங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ண சொன்னால் நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். பேரும் கிடச்சிருச்சு, ரூபாவும் கிடச்சிருச்சு, 4 லட்ச ரூபாவும் கிடச்சிருச்சுன்னொன்னே அண்ணாமலை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க விஜயாட்ட, உனக்கு என்னாச்சு உனக்கு என்ன ஆச்சுன்ட்டு. எனக்கு லேசாக கைவலி அப்படின்னாங்க. அப்போ எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே, ஏன் மீனாவை நீங்கள் வேலை நேரத்தில் இங்கே பிடிச்சி வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு அவங்கக்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா எல்லாமே நாடகம். ஸோ அது அப்படியே போகும்போது மீனா வந்து நான் எல்லோரும் சமையல் செஞ்சிட்ருக்கேன், எல்லோரும் சாப்பிட்டு போங்கன்னு முத்து சொல்கிறாரு. இல்லை இல்லை மீனா, நீ சமையலுக்கு என்ன வேணும்னு சொல்லி, மட்டன் சிக்கன் ஏதாவது நான் எடுத்துகிட்டு வரேன், நம்ம சமையல் பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு போடுவோம் அப்படின்ட்டு. இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஒரு நிமிஷம் கிச்சனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அங்கே போய் முத்துக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நீங்கள் அதை யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்றக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா என் மனசில் இருக்கிறத நான் சொல்லித்தான் ஆகணும். உங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக நடிச்சிட்டாங்கங்க, அவங்களுக்கு கையே வலிக்கலை. என்ன மீனா சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா? ஆமாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஃபோன் அடித்து உங்கள் மருமகளை போக விட்றாதீங்க, அவங்க போயிட்டா வேலை முடிஞ்சிடும், எனக்கு அவங்க வேலை நடக்கக்கூடாதுன்றக்காக எனக்கு தடங்கல் பண்ணுறக்காகவே உங்கள் அம்மாவை வச்சு காரியத்தை சாதிக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் இந்த சைடு நீங்கள் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டிங்க அப்படின்னோடனே முத்துக்கு பயங்கர கோவம். வேகமாக வெளியில் போய் அண்ணாமலைகிட்ட இந்த மாதிரி விஷயத்த சொன்னோன்னே அண்ணாமலை நாக்க போடுங்க இருக்கிற மாதிரி கேட்குறாரு விஜயாவை. விஜயாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ இதை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா, அத்தை பேசிகிட்டு இருந்ததை கடைசியில் நான் ரூம்க்கு போய் ஒத்தனம் கொடுத்துட்டு சாமான் தட்டெல்லாம் எடுக்கிறதுக்காக நான் போகும்போது இதை நான் கேட்டுட்டேன். சிந்தாமணிகிட்ட போய் பேசியிருக்காங்க. இவங்களுக்கு சிந்தாமணிக்கு இவங்களுக்கு என்ன லிங்க்குன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அம்மா வந்து என்னை வந்து தொழில் போட்டியாளராக நினச்சி என்ன வரவிடக்கூடாதுன்றக்காக அத்தைகிட்ட சொல்லி இந்த நாடகத்தை நடத்தியிருக்கு. ஏன் விஜயா உனக்கு மண்டையில் எதுவுமே இல்லையா, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, வேற யாருக்காவது வீட்டில் இந்த மாதிரி செஞ்சேன்னா என்ன நடக்கும் தெரியும்ல உனக்கு? ஆமாம் ஆமாம் தெரிஞ்சிட்டாலும் அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலாக தான் இன்னமும் இருப்பாங்க. அவங்களுடைய அந்த கெத்தை விடலை, அதே கெத்து, அதே இந்த மாமியார் திமிரு எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. ஆனால் இதுதாங்க சூப்பர். ஏன்னா அந்த கதைக்கு சுவாரஸ்யம் இதுதான். ஸோ அதனால் அதை நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். ஸோ இங்கே இதோட சீன் முடிஞ்சிருது. மேற்கொண்டு அடுத்து என்னென்னு அடுத்த சீனில் பார்ப்போம் வாங்க. அடுத்து மீனா அந்த டெக்கரேஷன் பண்ண பணத்தை கலெக்ஷன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. முத்து அதை திரும்ப கொடுப்பாருன்னு பார்த்தா அதை பாக்கெட்டில் தூக்கி வச்சுக்கிறாரு. இப்போ மீனா கேட்குறாங்க, என்னங்க திரும்ப கொடுத்துருவீங்க, நான் சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா நீங்கள் அதை பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை முத்து, இல்லை மீனா, உனக்கு நான் நாளைக்கு காலையில் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காலையில் குறுக்க முறுக்க வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருப்பார்.
அப்போ அண்ணாமலை கேட்பார், ஏன்டா இப்படி நடக்கிற, என்ன வரை இடிக்க பார்த்துக்கிட்ட, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்ட்டு. இல்லைப்பா இந்த ஒருத்தர் வருவார் இப்போ அப்படின்ட்டு ஒரு பேங்க்லேருந்து ஆள் வருவாங்க, இந்த ஏஜென்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி மீனாவுடைய அக்கௌண்ட்டில் கரண்ட் அக்கௌண்ட் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் செம்மையாக வயிறு எரியும். சொல்லவா வேணும், மனோஜுக்கும் சேர்ந்து வயிறு எரியும். அப்போ அந்த பேங்க் வந்தவர் இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட வச்சுருவாங்க. ஸோ மீனா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதாவது க்ளவுட் நைன்னு சொல்லுவாங்களா, உச்சக்கட்ட ஹாப்பியில் இருப்பாங்க. அப்போ அந்த ஃபார்ம்ஸ்லலாம் கையெழுத்து போட்ட உடனே மீனாட்ட சொல்லுவாங்க, முத்து இந்த மாதிரி இந்த கம்பெனிக்கு ஒரு பேர் வச்சாதான் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கொடுப்பாங்க, இதுதான் மீனா பேர் அப்படின்ட்டு. பேரும் ரொம்ப அழகாக இருக்குங்க, மீனா ஃப்ளவர் மர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாரு. அதை அண்ணாமலைகிட்ட காமிக்கும் போது அண்ணாமலை சந்தோஷப்படுவார். இதை விஜயா என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு 4 லட்ச ரூபா வந்ததே காண்டில் இருப்பாங்க. இதில் ரவி அண்ட் ஸ்ருதி ரொம்ப பாராட்டி தள்ளிடுவாங்க. அது போக ரவியும் ஸ்ருதியும் அவங்களுக்கு 50,000 ரூபா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பணத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. So they are all happy, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இந்த சீன் இங்கே இதோட முடிஞ்சிருதுங்க. அடுத்து ப்ரொமோ பார்க்கலாம். Promotion as usual last week நடந்ததை அப்படியே சொல்லியிருக்காங்க. கிறிஷை வந்து நாளைக்கு அவங்க அம்மா கூட திரும்ப மீட் பண்ணுற மாதிரி. யார்? முத்து. அது எந்த ஸ்கூலு? நம்ம அண்ணாமலை வேலை பார்க்குற அதே ஸ்கூலில். இதை கிறிஷோட பாட்டி அவங்களோட பொண்ணுக்கிட்ட கன்வே பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. And until then, this is KKS Content. I am signing out from your end. Thank you மக்களே.